வணக்கம் நேர்கிலே இன்னைக்கு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி ராகு பகவானும் கேது பகவானும் சர்ப்ப கிரகங்கள் ஜோதிட ரீதியாக நிழல் கிரகங்கள் என்று நம்ம சொல்றோம் இந்த சர்ப்ப கிரகங்கள் ஆகப்பட்டது ஒருவருடைய பாவ புண்ணியத்தை அளக்கக்கூடிய ஒரு அளவுகோலாக தான் இந்த ஜோதிடத்துல நம்ம முக்கியமா பாக்குறோம் பாம்பை பிடிச்சு பலன் சொல்லு அப்படின்ற மாதிரியாக தான் இந்த ஜோதிட ரீதியாக சில பலன்கள் எல்லாருமே இந்த ராகு கேதுவை வச்சு பலனை கணிக்கின்றனர் இந்த ராகு கேது பயிற்சியாகப்பட்டது மே மாதம் பதினெட்டாம் தேதி இரவு ஏழு முப்பத்தாறு மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் ஆகிறார் ஒன்றரை வருடங்களுக்கு இந்த ராசியிலேயே இருந்து ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கொடுக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்க போறோம் இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள்ஷனா வந்துட்டு இருக்கும் மீன ராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் பனிரெண்டாம் இடத்துல கேது பகவான் ஏழாம் இடத்துல இருந்து ஆகி வந்திருக்கிறார் அனுபவித்த வேதனைகள் எல்லாமே நீங்க கூடிய நேரமாக தான் இருக்கும் யாருக்கு என்ன துரோகம் பண்ணோம் நாங்க பாட்டு எங்க வேலையை தானே பார்த்துட்டு இருந்தோம் ஆனா பிரச்சனைகளும் துன்பங்களும் எங்களை நோக்கி தான் படையெடுத்தே வருது படையெடுத்து வருதே தவிர வேற எங்கேயுமே போக மாட்டேங்குது குடும்பத்துல ஒரு ஐந்து நபர்கள் இருக்கிறாங்கன்னா அந்த ஐந்து நபர்கள்ல எங்களை தான் அதிகமா தாக்குது இந்த மீனராசி என்பர்களை தான் அதிகமாக இந்த கிரகங்கள் தாக்குதுன்ற அளவிற்கு இந்த மீனராசி என்பர்கள் அவமரியாதை அவமானங்கள் தன்மானத்தெல்லாம் விட்டு கொடுத்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி எல்லாம் அனுபவித்த வேதனைகள் இருந்து நரக வேதனைகள் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் நிறைய மீனராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா மரண வே அனுபவித்து அனுபவிச்சிருப்பாங்க மரண பயம்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம கடைசி காலத்துல போகும்போது ஐயோ நம்ம நல்லபடியா போய் சேரணுமே அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் வயது ஆக ஆக பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு வழியும் வேதனையும் கூட பயணிச்சுக்கிட்டே வரும் ஆனா இந்த மீன ராசி என்பர்களுக்கு இப்பவே அந்த வழியும் வேதனையும் ஒரு மரண பயம் யாராவது நமக்கு ஏதாவது பண்ணி வச்சுட்டாங்களா என்னன்னு தெரியலையே அந்த அளவிற்கு நம்மளுக்கு எதை எடுத்தாலும் ஒரு தொந்தரவுகள் நல்லா இருந்த குடும்பம் திடீர்னு பிரிந்து போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள்லாம் இருந்திருக்கும் இந்த மீன் ராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு வழியும் வேதனையும் அதிகப்படியாக இருந்த தருணம் அதாவது ஒரு இருண்ட குகைக்குள்ள ஒரு மாட்டிக்கிட்டு வெளியில வர முடியாத ஒரு வழி தவறி போகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்தது இப்போ இந்த ராகு பயிற்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாதையை வழிவகுக்க கூடிய ஒரு நேரம் இருண்ட இடத்துல இருந்து நீங்க வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் எப்படி நமக்கு ஒரு நாகம் உடம்புல சுத்திருச்சுன்னா நம்மளால எந்த வேலையும் செய்ய முடியாது அதே மாதிரிதான் அந்த ராகு சந்திரன் மீது பயணிக்கும் போது நம்மளால எந்த வேலையும் செய்ய முடியாமல் அந்த அளவிற்கு அந்த ராவு நம்மளை கட்டுக்குள் வச்சிருந்தது இப்ப பாத்தீங்கன்னா அதுல இருந்து வெளியேறக்கூடிய ஒரு தருணம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ராசியிலிருந்து விலகி அந்த பெயர்ச்சி ஆகும்போது முழுமையாக விடுபடக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த மீனராசி என்பர்களுக்கு மீனராசி என்பர்கள் தொழில்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு அவமானங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில் செஞ்சும் அந்த பார்ட்னர்ஸ்னால அதிகப்படியாக ஏமாற்றப்பட்டவர்கள் இந்த மீனராசி என்பர்கள் தான் அதுல இருந்து எல்லாம் விடுபடக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஆறாம் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுடைய எதிரிகள் அழியக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டம் வெளியூர்ல வெளிநாட்டுல வெளி மாநிலத்துல வேலை செய்யறவங்களா இருக்கிறீங்க நல்ல ஒரு வளர்ச்சி ஏழரி சனி ஒரு பக்கம் இருந்தாலும் இது காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடம் தான் உங்களுடைய ராசி கடைசி ராசி அதனால அந்த விரயஸ்தானத்துலதான் அந்த சனி பகவான் இருக்கிறாரு அதனால இந்த மீன ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் இழப்பு கப்புகள் தான் அதிகமா இருக்குமே ஒழிய பெருமளவு பாதிப்புன்றது இந்த காலகட்டத்துல வராது ஏழரை சனிக்காக நீங்க எதையுமே செய்யாம விட்டுறாதீங்க எந்த விதமான ஒரு முயற்சியும் எடுக்காம துணிஞ்சு முயற்சி செய்யுங்க கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுடைய கிடைக்கிறதுக்கு உண்டான முழு வாய்ப்புகளும் இருக்கு இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த மீன ராசி என்பர்கள் தன்னுடைய குடும்ப உறவுகள்னால அதிகப்படியாக தன்மானத்தை இழந்த நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே இவங்களை அசிங்கப்படுத்தி பேசுறது அவமானப்ப

ஒரு நேரமாக இருக்கும் உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஒரே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் ஏழரி சனி மட்டும்தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு மீதி கிரகங்கள் எல்லா கிரகங்களும் இந்த மீனராசி என்பர்களுக்கு சாதகமாக இருக்கு அதனால துணிஞ்சு முயற்சி செய்யுங்க இந்த மீனராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல நிறைய வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு தருணம் மாணவ செல்வங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா கடந்த காலத்துல நிறைய ஒரு தன்மானத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அதாவது படிப்பு எல்லாம் வேஸ்டா போய் எங்கேயோ போய் நீங்க பரிதவிச்சு நிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இத சொல்றதுக்கே பாத்தீங்கன்னா மனசு ரொம்ப புண்பட்டுதான் நான் சொல்றேன் ஏன்னா மாணவ செல்வங்கள் தான் அதிகமாக இந்த மீனராசி என்பர்கள்லாம் பாதிக்கப்பட்டவங்க அந்த மாணவ செல்வங்களோடு சேர்ந்து அந்த பெற்றோர்களும் தன்னுடைய தன்னிலையும் மறந்துதான் இந்த இடத்துல பயணிச்சுட்டு இருக்கிறீங்க சொல்லும் போதே உங்களுக்கு பாத்தீங்கன்னா என்ன சொல்றது ஒரு வார்த்தைகள் இல்லாம தான் சொல்லிட்டு இருக்கிறேன் கவலைப்படாதீங்க உங்களுடைய அன்பு உங்களுடைய நல்ல திறமை எல்லாமே இப்போ உங்களுக்கு வெளியில வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கு உங்களுடைய பாசங்கள் நேசங்கள் எல்லாத்தையும் மறந்து உங்களுடைய வாழ்க்கைக்கான நகர்வை நோக்கி பயணிகள் மாணவ செல்வங்களே உங்களுக்கு உண்டான நற்பலன்கள் முழுமையாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா ஒரு ராகுனுடைய பயிற்சி பாத்தீங்கன்னா கரெக்டா நம்மளுடைய இந்த மாணவ பருவத்துல வருது ஒரு பதினெட்டு வயசுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள வருது அப்படின்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம பலன் சொல்றதுக்கே நம்மளால ரொம்ப கஷ்டப்பட்டுதான் பலன் சொல்வோம் ஏன்னா அந்த எதுவுமே அறியாத வயது இதுதான் நல்லது இதுதான் கெட்டது அப்படின்ற மாதிரியாக எதையும் அறியாத வயது ஒரு துடுக்கான வயதுல இந்த ராகு பகவான் மிக அதிகப்படியான ஒரு மோசமான விளைவுகள் எல்லாம் கொடுத்துருப்பார் ராகு தசை நடக்குது சனி தசை ராகு புத்தி நடக்குது கேது தசை சனி புத்தி நடக்குது இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா மோசமான விளைவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும் இப்ப இது எல்லாமே விலக கூடிய ஒரு தருணம் எதையும் பத்தி கவலைப்படாதீங்க பாஸ்ட் இஸ் பாஸ்ட் இப்ப கடந்த கால நினைவுகளை முழுவதுமா மனதில இருந்து எடுத்துருங்க அதிகப்படியாக தெய்வ வழிபாடு பண்ணுங்க மீனராசி அன்பர்களே அந்த தெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு அந்த ஒரு தன்னம்பிக்கையையும் முழு முயற்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் திருமண தடைகள் அதிகமாக இருந்திருக்கும் ஒரு இடத்திற்கு பொண்ணு பார்க்க போனோம்னா அங்க நம்மள பொண்ணு பார்க்க வந்தோமா இல்ல அவமானப்படுத்தி பேசுறாங்கனாலே கண்டுபிடிக்க முடியாது அந்த அளவிற்கு நம்மள ஒரு இல்ட்ரீட் ஒரு ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணக்கூடிய அளவிற்கு நம்மளே எல்லா வேலையும் செஞ்சு விட்டு போயிடுவாங்க அதே சமயத்துல ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு திருமண குடும்பத்துல போதும் பாதி கலைக்கிறதுக்கு எடுத்துருவாங்க எங்க இந்த ஒரு நல்ல இடம் கிடைச்சிருச்சுன்னா இவங்க குடும்பம் நல்லா வாழ்ந்துருமே அப்படின்ற மாதிரியாக இந்த மீனராசி என்பவர்களுக்கு அந்த திருமண முயற்சியில நிறைய தடைகள் இருந்திருக்கு கடந்த காலத்துல இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் திருமண உறவுல பாத்தீங்கன்னா பந்தம் அதாவது கடந்த காலத்துல திருமணம் ஆயிருக்குது அப்படின்றவங்களுக்கு எல்லாம் அதுல ஒரு சில ஒரு சின்ன ஒரு கசப்பான அனுபவங்கள் இருக்கும் நம்ம தெரியாம கல்யாணம் பண்ணிட்டோமா சில பேர் பாத்தீங்கன்னா காதல் திருமணமே பண்ணிட்டாங்க காதல் பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் நல்லாதானே இருந்தார் இப்ப பாத்தீங்கன்னா வேற மாதிரியா ரியாக்ட் பண்றாரு அப்படின்ற அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கே ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள் வர ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு கடந்த காலத்துல இருந்தது எல்லாமே இப்ப நிவர்த்தியாக கூடிய ஒரு நேரம் கருத்து வேறுபாடுகள் மறைந்து நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன் மீன ராசி அன்பர்களுக்கு இருக்க போது மீன ராசியில இருக்கக்கூடியவர்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் மீடியால இருக்கக்கூடியவர்கள் அடுத்து பெரிய பெரிய தொழில் அதிபர்கள் நகைக்கடை தொழில் செய்பவர்கள் இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த ராகு கேது பயிற்சி நல்ல உயர்ந்த மாற்றத்தையும் உயர்ந்த ஒரு வாழ்க்கை தரத்தையும் கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் அலுவலக மாற்றம் அதாவது வேலை மாற்றம்ன்றது ஒரு முக்கியமா இருக்கு யாரெல்லாம் வேலை மாற்றம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே செஞ்சுக்கலாம் செய்யறவங்க வெளிநாட்டுக்கு போங்க இல்ல வெளியூருக்கு போங்க வெளி மாநிலம் போங்க இருக்கிற இடத்துலயே வெளி வே வேலை மாற்றம் செஞ்சுக்காதீங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா அது தேவையில்லாத ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதெல்லாம் அந்த ஏழரை சனி குடுக்கும் ஓகேங்களா எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அடுத்து குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் போடுங்க உங்களுக்கு உண்டான தகவல்கள் மிக விரைவுல உங்களுக்கு வந்தடையும் அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா எங்க க என்கிட்ட நேரடி கன்சல்டேஷன் கேட்குறீங்க டேரக்டா வந்து நாங்க வந்து பாக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க நான் யாருக்குமே நேரடியாக கன்சல்டேஷன் கொடுக்கறது இல்ல போன் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸ் மற்றரம்தான் பாக்குறேன் அப்படி நேரடியாக பேசணும் விருப்பப்படுறவங்க வீடியோ கால் ஆப்ஷனை எடுத்துக்கோங்க எங்களுக்கு வீடியோ காலில் வந்து நீங்கள் எல்லா பலன்களும் சொல்லுங்கள் கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுங்கள் அது உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது அந்த வீடியோ கால் கன்சல்டேஷன்றது உங்களுக்கு அதில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நேரில் வந்து உங்களுக்கு எல்லா பலன்களும் சொல்லுவேன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்